வணக்கம். உயர் இரத்த அழுத்தம் இருப்பவர்கள் சாப்பிட வேண்டிய உணவுகள். உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் வாழைப்பழத்தை தினமும் உட்கொள்ள வேண்டும். ஏனெனில் வாழைப்பழத்தில் கொழுப்பு மற்றும் சோடியம் சத்துக்கள் இல்லை. ஒரு நாளைக்கு 2 வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தால் உயர் இரத்த அழுத்தம் குறையும். தினமும் வெறும் வயிற்றில் கருவேப்பிலை நீர் குடிக்க வேண்டும். அதற்கு 30 கருவேப்பிலை இலைகளை அரை லிட்டர் நீரில் கொதிக்க வைத்து பின் கருவேப்பிலையை எடுத்துவிட்டு அந்த நீரை மட்டும் குடிக்க வேண்டும். பூண்டு சாறுடன் சிறிது நீர் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உயர் இரத்த அழுத்தம் சீராகும். தினமும் பூண்டை உணவிலும் சேர்த்து வர வேண்டும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் நீரில் 2 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து குடிக்க வேண்டும். இவற்றுடன் சிறிது தேனையும் சேர்த்து கலந்து குடித்தால் உடல் எடையும் குறையும். 1 டீஸ்பூன் வெந்தயத்தை நீரில் போட்டு கொதிக்க வைத்து அரைத்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர இரத்த அழுத்தம் சீராகும். சின்ன வெங்காயத்தை சாறு எடுத்து தேனுடன் கலந்து சாப்பிட்டு வரலாம். மேலும் தினமும் ஒரு வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வந்தாலும் இரத்த அழுத்தம் சீராகும். 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி சாறு மற்றும் அரை டீஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டு வர இரத்த அழுத்தம் சீராகும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.